வெண்ணெய் திருடுறது, அவர் வீடு வீடாக போய் வெண்ணெய் திருடுறது, அதுவே வந்து ஒரு ராசலீலை. அது என்ன காட்டுறதுன்னா, கண்ணன் திருடன், அவன் கண்ணன் திருடலை, மத்த போட்டு தயிரை கடை மாதிரி கண்ணன் வந்துருவானோ கண்ணன் வந்துருவானோ நினைச்சாதான் வரக்கூடியவனே கண்ணன். காளிங்கன்னு ஒரு பாம்பு விஷப்புகையை கக்கிறது, அது மேலே ஏறி அது வாயை கிழிச்சு அது மேலே நர்த்தனம் ஆடி அந்த விஷக்காத்து எல்லா இடம் பரவாமல் கோபியர்கள்லாம் குளிக்கிறா. சுவாமி ஏழுலேருந்து ஒன்பது வயசு இருக்கும். இந்த வஸ்திரத்தெல்லாம் எடுத்துட்டுற. யமுனா நதிக்கரையில் எப்போதும் கள்வர் பயம், கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே.
நமஸ்காரம்மா, எப்படி இருக்கீங்க?
நமஸ்காரம்மா, நல்லா இருக்கும்.
போன பதிவுகளில் வந்து வரலட்சுமி பூஜையை பற்றி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருந்தீங்க. நேயர்கள் வந்து பார்த்துட்டு ரொம்ப அழகாக விளக்கம் கொடுத்துருக்காங்க, இன்னும் நிறைய பதிவுகள் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால ஒரு ஒரு விசேஷத்தையுமே உங்களை முன்னிட்டு thiruvarul TV சார்பாக நாங்கள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னெடுத்து வந்திருக்கோம். கிருஷ்ணருடைய லீலைகளை பற்றி பேசணும்னு ஆரம்பித்தா ஒரு நாள் போதாது, அவ்வளோ லீலைகள் உண்டு. வெண்ணையின் கள்வன்னு சொல்லுவாங்க, கீதையின் நாயகன்னு சொல்லுவாங்க, ஒரு ஒரு பெயர்களும் உண்டு. நான் இந்த ஆத்துக்கு உள்ள வரும்பொழுதே என் கண்ணில் பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவருடைய சின்ன வயது லீலையிலிருந்து பெரிய வயது லீலை வரைக்கும் ஒன்று ஒன்றா அழகான ஒரு ஒரு விஷயமும் வச்சிருக்கீங்க. ஸோ thiruvarul TV நேயர்களுக்காக அந்த ஒரு விளக்கம் எங்களுக்காக கொடுக்க முடியுமா? ஒரு சின்ன சின்ன கதைகள்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு மற்றும் திருவருள் டிவியை நடத்துகிறவங்க, இந்த இதை தொகுத்து வழங்குறவங்க எல்லாருக்கும் எங்களோட காத்தியாயினி பக்தஜன சபா நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். திரு அருள் இருந்தால்தான் இந்த லோகத்தில் இருக்க முடியும். அது அந்த டிவிக்கு நிறைய இருக்கிறதுனால அவள் லக்ஷ்மி பூஜையில் ஆரம்பித்தா. லக்ஷ்மியை, அதாவது லக்ஷ்மியை ஹிருதயத்தை கொண்டவர் திருமால். அதனால் இன்றைக்கி என்ன பண்ணிட்டா, லக்ஷ்மியில் ஆரம்பித்ததுனால இன்றைக்கி என்ன பண்ணிட்டு கண்ணனை பார்க்க வந்துட்டு. இதுதான் தாத்பரியம், வேற ஒன்றும் பெருசாக இல்லையாம்மா.
ஆமா. ம்.
கிருஷ்ணரை வந்து நீங்கள் கேட்ட கேள்வி ரொம்ப சிறப்பான கேள்வி. சின்ன சின்ன பிராயங்கள்லாம் வச்சுருக்கேளே, வந்து வரும்போதே எனக்கு ரொம்ப செழிப்பாக இருந்தது. கிருஷ்ணனை எல்லாருக்கும் ஏன் பிடிக்கும், எல்லா பெண்களுக்கும் ஏன் பிடிக்கும்னு தெரியுமா?
என்ன காரணம்?
கிருஷ்ணனை எல்லாருக்குமே, எல்லா பெண்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா.
ஒரு பெண் கூட அது அப்பார்ட் ஃப்ரம் ரிலீஜன் அந்த கிருஷ்ணனை வெறுக்க மாட்டா. கண்ணா குழந்தைய கூப்பிடும்போது கண்ணா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. கிருஷ்ணா அப்படி கிருஷ்ணான்னு கூப்பிடா, மற்ற மதத்துக்கு கண்ணான்னு கூப்பிடுவாங்க.
ம்.
ஏன்னா அந்த கண்ணன் வந்து தாய்மைக்கு பெரிய பெயர் கொடுத்தவன், தாய்மைக்கு பதவியை கொடுத்தவர் யார்? எல்லா தெய்வங்களையும் நீங்கள் இது பண்ணினேன்னா அந்த கண்ண பரமாத்மா தான் தாய்மைக்கு உரிய பேற்றினை கொடுத்தான்.
ம்.
அதனால எல்லா பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் அந்த Gokulashtami யை கொண்டாடுறதுல ரொம்ப சந்தோஷப்படுவா. நமக்கே நம்ம வீட்டில் நம்ம என்ன பண்ணுவோம், கிருஷ்ணர் வேஷம் போட்டு குழந்தைய Gokulashtami அன்னைக்கு கொண்டாடுறோம்.
ஆமா.
ஏன்னா கிருஷ்ணர் வந்து ஒரு வாழ்க்கை தத்துவம். கிருஷ்ண பரமாத்மா அவதாரமே இதான் லைஃபு, இதை கரெக்டாக பிடிச்சிக்கோ நீ முன்னுக்கு வந்துடுவேன். ஒவ்வொரு ஒவ்வொரு லீலைகளுமே ஒவ்வொரு மாயங்களுமே நமக்கு வந்து வாழ்க்கையோட ஒரு அர்த்தத்தை தெளிவை கொடுக்கறது.
ம்.
அந்த தெளிவு தான் முதற்கட்டமாக நான் சொல்கிறது. இந்த வெண்ணெய் நீங்கள் சொன்னீங்க, ஆரம்பிச்சிங்க, வெண்ணெய் கள்ளன்.
ஆமா.
வெண்ணெய் என்னது அம்மா? வெண்ணெய் எப்படி உருவாடுறது? ஏன் அவர் வெண்ணெய் எடுத்து சாப்பிட்றாரு? வெண்ணெய் எப்படி உருவாடுறது? பால். பால் எங்கேருந்து வருது? தூய கோமாதாட்டேருந்து பால் வருது. அந்த பாலை என்ன பண்ணி பாலை கடைஞ்சு அதுலேருந்து வெண்ணெய் வெண்ணெய் எடுக்கிறோம். பாற்கடலையே கடைஞ்சு தான் அமிர்தம் எடுத்தான்.
ஆமா.
ரெண்டுக்கும் ஒரு கோயின்சிடென்ஸ் இருக்கா?
ஆமா. ம்.
பாற்கடலை கடைஞ்சு தான் அமுதம் எடுத்தா. அப்போ என்ன பண்ணார்? பாற்கடலை கடைஞ்சு இப்படி கூட நம்ம எடுத்துக்கலாமா?
ம்.
பாற்கடலை கடைஞ்சு அமுதம் எடுத்து எல்லாருக்கும் கொடுத்தார். அப்போ அங்கே வேணும் இல்லையா?
ஆமா.
அதனால என்ன பண்ணுற, இந்த மோரை கடைந்து வெண்ணெய் வருது இல்லையா, இந்த வெண்ணெயை திருடி சாப்பிட்ற.
ஆமா.
இது இது என்ன அர்த்தம்? பால் வந்து தூய்மையானதுங்கிறது ஒரு கான்செப்ட்.
ம்.
பாலை விட தூய்மையானது எதுவும் இல்லைம்பா. அதனால தான் வந்து கோமாதாக்களோட கோமாதாவோட பொருளை எல்லா வித விசேஷங்களும் பாலை யூஸ் பண்ணுறது, எந்த திதிப்பு பண்ணுறதுனாலும் அது மாதிரி கோமியம் யூஸ் பண்ணுறது கோமாதாவோட. ஸோ அப்படி சுத்தமான பால்லேருந்து இந்த வெண்ணெயை கடைந்து வருது. அதை மாதிரி ஒரு மனிதன் குழந்தையாக இருந்து வாழ்க்கை கர்மாக்களை எல்லாம் அப்படி கடைஞ்சு, அதாவது எப்படி ம தயிர் மத்த போட்டு கடைஞ்சு தயிர் எடுப்பாளோ அப்படி நம்மளுடைய கர்ம வினைகளால் நாம் கடையப்படுகிறோம்.
ம்.
அது கடையிறவன் யார்? அந்த பரமாத்மா. We don't know what is the அந்த பரமாத்மா யாருன்னு யாருக்குமே கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர்.
கண்டில்ல.
அதை மாதிரி கடைஞ்சு நம்மளை ஒரு பக்குவப்படுத்தி வெண்ணையான அமிர்தத்தை கொடுத்து அந்த ஸ்ரீமன் நாராயணனை சேரக்கூடிய தத்துவம் தான் அந்த வெண்ணெய் தத்துவம்.
ம்.
ரெண்டாவது தத்துவம் நீங்கள் சொல்லுங்க, எதை சொல்ல ஆசைப்படுற?
இரண்டாவது தத்துவம் தாயின் மடியில் உட்கார்ந்து அமிர்தம் சாப்பிடுவது.
ஆமாம், கிருஷ்ண பரமாத்மா ஒரு இது ஒரு வரலாறு உண்டு. சுவாமிக்கு வந்து குழந்தையா பிறக்கணும்னு ஒரு ரூபத்தில் அவள் வேண்டிக்கிறா. யசோதா முன் ஜென்மத்தில் எனக்கு நீ குழந்தையா இல்லைன்னு குழந்தையா வந்து ஒரு தவத்தின் மேற்பட்டு தான் அவர் வந்து பிறக்கிறார். தாயின் மடியில் குழந்தை. இது என்ன தத்துவம்னாலும் எவ்வளவு பெரிய நீ எவ்வளவு பெரிய ஆளானாலும் தாய்க்கு குழந்தை தானே சொல்லுவா.
ஆமா.
அப்போ கிருஷ்ண பரமாத்மா வந்து எல்லாமே இந்த வாழ்க்கையில் மனிதனாக பிறந்து எல்லாத்தையுமே உணர்த்துறார். எப்படி உணர்த்துறார்? நான் எங்கள் அம்மா கிட்ட உட்காந்து சாப்பிட்றேன், அம்மா தான் பெருசு, அம்மா தான் பெருசு. அதான் சொன்னேனே, தாய்மைக்கு பேரு கொடுத்தவன் அந்த கண்ண பரமாத்மா தான். எந்த தெய்வமும் சொல்ல மாட்டேன் நான்.
ம்.
அந்த கிருஷ்ணர் மட்டும்தான் தாய்மைக்கு பேரு கொடுத்தான். இன்னொன்று அவன் கொடுத்த பேர் மிகப்பெரிய பேர். அதாவது குழந்தை இல்லைன்னா குழந்தை இல்லாதவங்கன்னு சொல்லுவாங்க. அவங்கள இந்த உலகம் இன்னும் வந்து சொசைட்டியில் இப்போ வளர்ந்துருத்துப்பா. ஆனால் ஒரு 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 படி இதாக தான் இது பண்ணுவா. அந்த காலங்கள்லாம் குழந்தையெல்லாம் கண்ணிலே காட்ட மாட்டா. அந்த காலத்துல இவர் புதுமையை பண்ணிட்டார்.
ம்.
எப்படி புதுமையை பண்ணிட்டார் பாருங்க. இவர் யாருக்கு பிறந்தார்? தேவகி நந்தகோபருக்கு சிறையில் பிறந்தார்.
தேவகி. ம்.
அங்கேருந்து எங்கே வந்தார்? யமுனை நதிக்கரையை கடந்து வசுதேவர் கொண்டு வந்து யசோதாட்ட விட்டுடுறார். யசோதையோட குழந்தையா வளர்றார் இவர். யசோதைக்கு தெரியும் அவர் அவர் பெத்த குழந்தை இல்லைன்னு தெரியுது.
ஆமா.
ஆனாலும் மாற்றுத்தாயாரானாலும் அதாவது என்ன சொல்லுவான்னா, கண்ணனை வளர்ந்தது ஒரு இடம், பிறந்தது ஒரு இடம், பிறந்தது ஒரு இடம், வளர்ந்தது ஒரு இடம்.
பிறந்தது ஒரு இடம்.
வளர்ப்பு தாய்க்கும் பெருமை சேர்த்தவன் கண்ண பரமாத்மா. வளர்ப்பு தாய்க்கும் பெருமை சேர்த்தவன் கண்ண பரமாத்மா.
ம்.
அதுதான் அந்த தத்துவம். அது கோலோகம், அதாவது கோமாதா.
ம்.
ஏன் நம்ம பசுவை மட்டும் கோமாதான்னு சொல்கிறோம்? ஒரு அம்மா என்ன பண்ணுறா? பாலை கொடுக்குறா, அந்த பாலில் தன்னோட பாலை கொடுக்குறா, தயிரை குழந்தை எப்படியாவது காப்பாற்றிடணுங்கிறா. அதே மாதிரி இந்த லோகமாதா, இந்த கோமாதா என்ன பண்ணுறா? பால் மட்டும் தரல, அவள் பால்லேருந்து தயிர், வெண்ணெய், நெய் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறது. இன்னொன்று அவளுடைய அந்த மூத்திரம், மாட்டு மூத்திரம், கோமியம் கூட உங்களுக்கு வந்து புனிதத்துவம் நிறைந்ததா. அந்த மாட்டு சாணத்துலேருந்து தான் இன்றைக்கி வந்து விபூதி பண்ணுறா. நிறைய மெடிக்கல் மெடிசினல் வேல்யூ உள்ள பொருட்கள்லாம் வருது.
ம்.
அப்படிப்பட்ட கோமாதாவை சுவாமி வந்து அவர் அந்த கோலோக பிரியர். கோமாதா தான் அவருக்கு உயிர். மாடு மேய்க்கும் கண்ணா, அதான் அவர்.
ம்.
அவருக்கு அது ரொம்ப பிரியமானது. அவர் ரொம்ப பிரியப்பட்டு சொல்லி, ஏன்னா யாரு சுயநலம் இல்லாத நீங்கள் அதுக்கு புல்லை கொடுத்தாலும் ஜலத்தை வச்சாலும் அது செய்கிற டியூட்டியை செஞ்சுட்டே இருக்கு. இது மூலமாக அவர் என்ன காட்டுறார், எந்த பெண் கோமாதால் போ செயல்படுகிறாளோ அவகிட்ட நான் இருப்பேன் அப்படிங்கிறார் கிருஷ்ணர். கிருஷ்ணரை எங்கேயும் தேட வேண்டாம், கோமாதா போல யார் இருந்தாலும் அவர்கிட்ட கிருஷ்ணர் இருப்பார். சுயநலம் இல்லாமல் செய்ய வேண்டிய டியூட்டிஸை நீ வந்து புல்லை போட்டாலும் பரவாயில்ல, வைக்கோலை போட்டாலும் பரவாயில்ல, நீ போடாமல் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கோமாதா செய்கிறா இல்லையா, இதை உணர்த்தும் தத்துவம் தான் இந்த கோமாதாவோட அவர் நிற்கிறார். பூதகி இது வந்து சின்ன வயசில் வந்து என்ன பண்ணுறா, அந்த கண்ணனை நிறைய பேர், அது ஒரு பத்து பதினஞ்சு அசுரன் சொல்லுவா, நிறைய அவரை வந்து கொல்றதுக்கு வரா. ஏன்னா கம்சன் வந்து ஏவி விட்டுண்டே இருக்கான். உங்களுக்கு தெரியும் இல்லையா, கம்சன் எட்டாவது குழந்தை வந்தால் அவர் செத்து போயிடுவார். கம்சன் வந்து ஏவி விட்டுண்டே இருக்கார். அப்போ வந்து பூதகின்னு ஒரு அரக்கி, அப்போ அவ அவ வந்து என்ன பண்ணுறா, அந்த பூதகி அரக்கி வந்து குழந்தை கிருஷ்ணன் அம்மாவா வந்து அவ மயக்கிறா. அப்போ என்ன பண்ணுறார், பால் குடிக்கிற மாதிரி குடித்து அவளுடைய ரத்தத்தை உறிஞ்ச உறிஞ்சி அவளுக்கும், அதாவது எப்படின்னா அவளுக்கும் வந்து மோட்சம் கிடைக்கிறது. கண்ணன் தொட்டாலே மோட்சம், கண்ணனுடைய பார்வைப்பட்டாலே மோட்சம். இப்போ பூதகிக்கு எவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுத்துருக்கார். அதாவது ராட்சசியாக இருந்தாலும் அவளையும் ரட்சிக்கிற குணம் இருக்கணும். ஒரு ஒருத்தர் வந்து எதிர்மறை ஆற்றல் உள்ளவங்களா இருக்காங்க அப்படின்னா கூட அவங்க நமக்கு கெடுதல் பண்ணிட்டாங்க அப்படின்னா கூட அவங்கள மன்னிக்கிற சுபாவம் இருக்கணும். அதை தான் அந்த பூதகி அவதாரத்தை பூதகியை கொன்றதன் மூலமாக அவர் சொல்கிறார். பூதகியை கொன்று அவங்க வந்து சுவாமியோட வைகுண்டம் போய் சேர்றா. இதன் மூலம் தான் வந்து கண்ண பரமாத்மா சொல்கிறார், எதிரிகளை கூட நேசிக்கிற சுபாவம் யாருக்கு இருக்கோ எதிரிகளை கூட மோட்சம் அனுப்பணும்னு நான் நம்ம நினைக்கணும். அவங்கிட்ட நான் இருக்கேன். காளிங்க நர்த்தனம், காளிங்க நர்த்தனம் ரெண்டு கான்செப்ட் உண்டுமா. காளிங்கன்னு ஒரு பாம்பு விஷப்புகையை கக்கிறது, அது மேலே ஏறி அது வாயை கிழித்து அது மேலே நர்த்தனம் ஆடி அந்த விஷக்காற்று எல்லா இடம் பரவாமல் யாதவர் குலத்தை காப்பாற்றுறது. இது இந்த காளிங்கன் மூலமாக இன்னொரு உண்மையையும் சொல்ல வர்றார். காளிங்கன்கிறது வெறும் பாம்பு மட்டும் இல்லை, விஷத்தன்மை விஷத்தன்மை விஷத்தன்மையோட உங்களை ஒருத்தர், அதாவது மனசில் சொல்லுவா இல்லையா, மனசில் கள்ளத்தை வச்சுட்டு உதட்டில் சிரிப்பை வச்சுட்டா அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளும் இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும்.
சிரிப்பு.
என்னென்னா அவள் எவ்வளோ விஷத்தன்மை வேணாலும் இருந்துக்கிட்டோம், அந்த விஷத்தன்மையை பரவாமல் நம்ம நல்லதை செய்யணும். நம்ம நல்லதை செய்யும்போது அவளுக்கு நமக்கு வந்து அந்த எதிர்மறை எண்ணங்களால் நமக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. வெண்ணெய் திருடுறது, அவர் வீடு வீடாக போய் வெண்ணெய் திருடுறது, அதுவே வந்து ஒரு ராசலீலை. அது என்ன காட்டுறதுன்னா, கண்ணன் திருடன், அவன் கண்ணன் திருடலை, நம்ம வினைகளை நீங்கள் வந்து இவ எல்லாமே மற்ற கடையும் போது இன்னைக்கு கண்ணன் என் வீட்டுக்கு வருவானா? கண்ணன் தப்பே பண்ணலை, எந்த விதத்துலையும் கண்ணன் தப்பு பண்ணலை. மனுஷாதான் தப்பு பண்ணியிருக்கா. அங்கே வச்சாலே கோபி அவா தான் தப்பு பண்ணியிருக்கா, கோகுலத்தில் இருந்தவா தான் தப்பு பண்ணியிருக்கா. நான் இவ மற்ற கடையும் போது என்ன பண்ணுவா, மற்ற போட்டு தயிரை கடையும் போது கண்ணன் வந்துருவானோ கண்ணன் வந்துருவானோ நினச்சாதான் வரக்கூடியவனே கண்ணன், கண்ணன் வந்துருவானோ கண்ணன் வந்துருவானோன்னு நினைப்பா. இவ வச்சுட்டு போவா, இவ என்ன நினைச்சா இல்லையோ. சுவாமி சுவாமியோட டியூட்டி என்னம்மா நினச்சா இப்போ ஒரு முதலாளிகிட்ட வேலை பார்க்குறோம்.
நினைச்ச உடனே வர்றது. ம்.
முதலாளி என்ன சொல்லுவான், பிஏவாக இருந்தா நான் சொல்கிறேன், இந்த பிஏ கேடருக்கெல்லாம் கொஞ்சம் உண்டு, கொஞ்சம் ஹை கேடர் போனால் நான் கூப்பிட்ற பஸ்ஸை ரமிக்கணுன்னே வரணும், நான் நினச்சோன்னே வரணும் அப்படிம்பா இல்லையா?
ஆமா.
அப்புறம் நம்ம வீட்டிலையும் அந்த மாதிரி உண்டு, கணவன் மனைவி ஆகட்டும். இந்த மனித உறவுகளுக்குள்ளேயே அப்படி இருந்தால் கிருஷ்ண பரமாத்மா நினச்சிட்டே இவா வந்து மற்ற கடையறா போட்டு கண்ணன் வந்து வெண்ணெய் எடுப்பானா? அப்போ அவளுக்கு உள்ள அந்தராத்மா என்ன இருக்கும், கண்ணன் வந்து எடுக்க மாட்டானா அப்படி தானே இருக்கும்.
ஆமா.
அதனால கண்ணன் ஓடி வந்து வெண்ணெயை, அவர் திருடனே இல்லை, நீங்கள் நினச்சே அதனால அவர் வந்து எடுத்துட்டு போனார், அவ்வளோதான். ராசலீலா, அதாவது சுவாமி வந்து வஸ்திரங்கள்லாம் வஸ்திரத்தை அபகர் எல்லா வஸ்திரமும் வாழ கோபியர்கள்லாம் குளிக்கிறா. சுவாமி ஏழுலேருந்து ஒம்பது வயசு இருக்கும். இந்த வஸ்திரத்தெல்லாம் எடுத்துட்டுறார். எடுத்துன்னு மேலே போய் உட்காந்துட்டு வேடிக்கை பார்க்குற மாதிரி இது.
ம்.
எதுக்கு வேடிக்கை பார்க்குறான்னு, இவாள்லாம் வந்து கண்ணனோட பக்தைகள். கண்ணன் இல்லாமல் இவா சாப்பிட மாட்டது, கண்ணா கண்ணாம்பா. இவாளை சோதிக்கிறதுக்காக, அதாவது நம்ம வந்து சரணாகதிங்கிறப்ப எல்லாத்தையும் விட்டுறணும். இந்த திரௌபத கதை தான் அதில் நினைவுக்கு வருது. வஸ்திரத்தை இப்படி பிடிச்சுட்டு இருந்த வரைக்கும் கண்ணன் வரல, எல்லாத்தையும் விட்டு கை கூப்பி கண்ணா அப்படின்னு அப்புறம் நீ இருக்க எனக்கு என்ன அப்படிங்கிறப்ப அந்த புடவை வளர்ந்ததும்பா. அதே மாதிரி தான் இவெல்லாம் என்ன பண்ணுறா, கண்ணா கொடுத்துரு கண்ணா, கண்ணா சாரி இல்லாமல் நான் எப்படி. கண்ணன் வந்து எல்லாத்துக்குமே கண்ணனை பரமாத்மாவா அவளுக்கு புரியலை, ஒரு சாதாரண ஃப்ரெண்டாக பார்த்துட்டு இருந்தா.
ம்.
நான் பரமாத்ம ஸ்வரூபம் அப்படிங்கிறது இவ பு யார் புரிஞ்சுக்கிற புரிஞ்சுக்கணுங்கிற நடத்தப்பட்ட அந்த லீலை. அப்புறம் என்ன பண்ணுறா, கோபியர்லாம் கண்ணை தூக்கி க கையை தூக்கி சரணாகதி ஆயிருப்பாங்க பாருங்க. சரணாகதி ஆனவுடனே வஸ்திரமெல்லாம் கொடுத்துறா. அப்போ அந்த வஸ்திரத்தோட மட்டும் இல்லை, கண்ணனுடைய திருவருளுக்கு பாத்தியமானவா.
ம்.
பொதுவாகவே இந்த கோபியர் இந்த ராசலீலா இதெல்லாம் எதுக்கு சொல்லுவான்னா, இதெல்லாமே கண்ணன் வந்து உலகத்துக்கு சரணாகதி தத்துவத்தை உங்களுக்கு சொல்லணும். எந்த காடாக இருக்கட்டும், நீ சரண்டர் ஆயிட்டேன்னா அந்த காடு உனக்கு கொடுக்கும், உன் கர்ம வினைகளை அழிக்கும். உன்னை நான் இது போனேன் என்னை இதுலேருந்து காப்பாற்றிடுது. அப்போ நீ செல்ஃப் சரண்டர் ஆகணும்.
ம்.
எந்த மதமுமே செல்ஃப் சரண்டரை பற்றி பேசுறது, கண்ணன் அதை தான் சொல்கிறார்.
ம்.
இந்த தத்துவமும் செல்ஃப் சரண்டர் பற்றி தான் சொல்கிறது கண்ணன் ராதா.
கண்ணன் ராதா வந்து ராதை வந்து கண்ணனோட மூத்தவ. கோபியர்களில் மிக பிர ரொம்ப பிரமாதமாக ராதா உற்சவம், கல்யாண உற்சவம்லாம் பண்ணுவாள். இந்த ராதா பிரேமையில் எல்லாரையும் மிஞ்சிடுவாள். இதுக்கு ஒரு கதையே இருக்குது, ஏன் ராதா ஒசத்திங்கிறது சொல்கிறேன். ஒரு தடவை இந்த சத்தியபாமா வந்து ஒரு துலாபாரம் ஒன்று நடத்துகிறான். சத்தியபாமாங்கிறவங்க ருக்மணி சத்தியபாமா தான் அவளோட ஒய்ஃப். நிறைய ஒய்ஃப் சொல்லுவாள். ருக்மணி சத்தியபாமா, சத்தியபாமாங்கிறவ கண்ணனோட ஒய்ஃப். அவள் ஒரு துலாபாரம் பண்ணுறாள். பண்ணும்போது சத்தியபாமா பெரிய ராஜாவோட இது, கிருஷ்ணரோட ஒய்ஃபு. துலாபாரம் கண்ணனை வச்சு துலாபாரம் பண்ணி நம்ம வந்து கரெக்டாக துலாபாரம் கொடுத்துடலாம். நான் அவர்கிட்ட இருக்கிற எல்லா நகையும் வச்சு விட்றான். நான் தான் பக்தியில் ஒசந்தவான்னு காட்டுறதுக்கு, பக்தியில் ஒசந்தவான்னு காட்டுறதுக்கு எல்லா இதையும் வச்சுடுறோம்.
ம்.
வச்ச உடனேயும் சுவாமி சொல்கிறார், ரெண்டு விஷயம் சொல்லுவார். ஒரு ஒரு கதை வந்து இதை விட பெரிய bakthi இருக்கா அவள்கிட்டேருந்து நீ போய், ஏன் சுவாமி தட்டு இறங்கவே இல்லை, தட்டு இது பண்ணவே ஏறவே இல்லை, ஈக்குவல் ஆகலை.
ம். ஏறவே இல்லை.
ஒரு தட்டில் இவர் உட்காந்துருக்கார், ஒரு தட்டு கீழேயே இருக்குது, அவ்வளோ நகையும் வச்சாச்சு. இல்லை இல்லை, இதை விட பெரிய bakthi இருக்கா, ரொம்ப பெரிய பக்தர் இருக்கா, யார் சுவாமினா நீ போய் பாரு அவளே வருவான்ட்டு என்ன சொல்கிறார், ரெண்டு கதையாக சொல்லுவாங்க. ராதாவோட இது இப்போ தான் என்ட்ரி ஆகுது, இந்த இடத்துல இருக்கா, பிருந்தாவனத்தை கண்டேனேன்னு அங்கே இருக்கா, அவளோட இது தூசி எடுத்துன்னு வந்து வச்சாலே அவள் மேலே அது இது ஒசந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராதை கிட்ட போய் வாங்கிட்டு வந்து வைக்கிறா, இந்த துலாபாரம் ஒசந்துரும். இப்படி ஒரு பிரேமை உள்ள பொண்ணா அப்படி ஒரு கதை. இன்னொரு கதை உண்டு, ருக்மணி கிட்டேருந்து துளசி வாங்கி வைப்பான்.
ஆமா.
இது நம்ம தமிழ் தெரிஞ்ச கதை.
ஆமா.
ராதை கிட்டேருந்து வாங்கி பூ புஷ்பம் வாங்கிட்டு வச்சு அந்த துலாபாரம் வசந்ததாகவும் ஒரு கதை இருக்குது. ராதை வந்து ராதா கிருஷ்ணான்னு தான் சொல்லுவாள். ஏன்னா ராதையோட பிரேமை வந்து ராதையே லக்ஷ்மியோட ஸ்வரூபம். ருக்மணி ராதா எல்லாம் ஒன்று தான் ஒரு கான்செப்ட், வே வேற கிடையாது.
ம்.
ராதை வந்து கிருஷ்ணரோட உள்ள மகாலட்சுமின்னு தான் சொல்லுவாள். அதனால ஒவ்வொரு ஊர் வழக்கம் இந்த ராதை கிருஷ்ணா கொண்டாடுறது, அதே மாதிரி ருக்மணி சத்யபாமான்னு கொண்டாடுறது, அது அவாவா.
ம்.
ஆனால் அந்த ராதைங்கிறவ கோபியர்கள்ல ரொம்ப வசதி.
ம்.
அவ சின்ன வயசுல ராதை தான் ரொம்ப பிரியமான தோழி அவருக்கு. ராதை தான். ராதைக்கு அப்புறம் தான் இவ ஒவ்வொரு கட்டத்தில் ருக்மணி வந்து இவ வந்து வேண்டிண்டு இவ கல்யாணம் பண்ணிக்கிறா. சத்யபாமாவை இந்த சத்யபாமா அப்பாவை இது பண்ணி சத்யபாமா கல்யாணம் பண்ணிக்கிறா. ஆனால் சின்ன வயசு எப்போவுமே நமக்கு பெஸ்ட்டு யார்? சின்ன வயசு ஃப்ரெண்டு.
ஆமா.
எத்தனை வயசு நம்ம ஆனாலும் நம்ம ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸை மறக்கவே மாட்டோம்.
மாட்டோம். ம்.
அதாவது சொல்லுவா, ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு தொடர்பு முது முதுமை வரைக்கும் வரும், மற்ற தொடர்பெல்லாம் வராதுன்னு சொல்லுவா. ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸை மறக்கவே மாட்டோம். அந்த மாதிரி ஸ்கூல் ஃப்ரெண்ட் கான்செப்ட் தான் ராதா கான்செப்ட்.
கிருஷ்ணரை பத்தி, கண்ணனை பத்தி அவருடைய லீலைகள் வந்து எவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம். சிறு குழந்தையில இருந்து ராதையோட இருக்கிற வரைக்குமே கிருஷ்ணருடைய லீலைகளை பத்தி ஒரு ஒரு விஷயத்தையுமே அழகா விளக்கியிருக்கீங்க. இதை தாண்டி இன்னும் கிருஷ்ணரை பத்தி பேச வேண்டிய விஷயங்களா நீங்கள் பார்த்து வியந்த கிருஷ்ணருடைய கதை அப்படின்னா ஏதாவது ஒரு கதை சொல்லலாம்.
ஒரு வியந்த ஒரு விஷயம் சொல்கிறேன். எப்படின்னா, இப்போ கிருஷ்ணருக்கு துரியோதனன் ஆப்போசிட். துரியோதனனுக்கு கிருஷ்ணனை கண்டாலே பிடிக்காது. கிருஷ்ணனை வந்து விலகி போகணும் என்னென்னமோலாம் பண்ணினார். அதையும் மீறி இவர் பாண்டவர் பக்கம் வந்து தூது செல்ல வர்றார். ஒரு நாள் வந்து கிருஷ்ணன் மேலே பழி சொல்லணுன்ட்டு துரியோதனன் என்ன பண்ணுறார், இந்த கேளிக்கை விருந்துக்கு அழைக்கிறார். அங்கே எல்லாரும் நிறைய சாப்பிட்றான். கிருஷ்ணன் அப்போ வரும்போது துரியோதனோட மனைவி பானுமதிக்கு பதினேழு வயசு. பதினேழு வயசில் அவ்வளோ அழகாக இருக்கா. அவள் கற்பி கற்பில் சிறந்தவள்னு துரியோதனோட மனைவி பானுமதி. அப்போ வந்து எல்லாரும் சாப்பிட்றா. இவ பானுமதிக்கும் சாப்பிட்டு, அதாவது துரியோதனன் எவ்வளோனா ஏதாவது ஒரு பழியை ஏற்படுத்தலாம் கிருஷ்ணர் மேலன்ட்டு பானுமதியும் அந்த உற்சாக பானத்தை சாப்பிட்றா.
ம்.
சோமபானம்னு சொல்லுவா. அப்போ அந்த உற்சாக பானத்தை சாப்பிட்டு தள்ளு தள்ளாடி கிருஷ்ணன் மேலே விழறான். அவ்வளோதான், இனிமேல் கிருஷ்ணரை இதை வச்சு நம்ம இது பண்ணிடலாங்கிற மாதிரி கொக்கரிக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறார் கிருஷ்ணர், பானுமதி அப்படியே அழைச்சிட்டு வந்து அவளோட மாமியார்கிட்ட கொண்டு வந்து விடுறார்.
ம்.
இவ உற்சாக பானம் அதிகமாக சாப்பிட்டுட்டா அவ ந இந்த நிலையில இல்லை, அவளை கவனிச்சுக்கோங்கன்ட்டு விட்டுட்டு இவர் மற்றபடி இவர் தான் மாய கள்ளனாச்சே, இவர் எந்த மாயமும் நெருங்க முடியாது, அதுலேருந்து தப்பிச்சிடா. மறுநாள் காலையில் பானுமதி கண் விழிக்கிறாள். கண் விழிச்சிட்டு சொல்கிறா, யார் என்னை கொண்டு வந்தது, இந்த மாதிரி நீ கிருஷ்ணன் மேலே சாஞ்சிட்டியான், கிருஷ்ணன் கொண்டு வந்து விட்டான். அன்னையிலேருந்து பானுமதி வந்து கிருஷ்ணரோட மிகப்பெரிய bakthi ஆயிட்டா.
ம்.
அதாவது துரியோதன மகாபாரத போரில் துரியோதனன் எவ்வளவு ஆப்போசிட் டு கிருஷ்ணன், அவனுடைய மனைவி பானுமதி, அதாவது எதிரியின் மனைவியையே தன் bakthi ஆக்கிய கிருஷ்ண பரமாத்மா. அதுதான் சொல்கிறேனே, கிருஷ்ணர் வந்து ஒரு வாழ்க்கை தத்துவம். கிருஷ்ணர்கிட்டேருந்து கற்றுக்க முடியாத தத்துவம் எந்த இதுலேயுமே கிடையாது.
கிடையாது.
எல்லா தத்துவமே ஒரு மனிதன் பிறந்ததுலேருந்து கருவுட்டுறதுலேருந்து கருவில் கர்ப்பத்திலேருந்து அவன் இறுதி வரைக்கும் எல்லாத்தையுமே கிருஷ்ண பகவான் நமக்கு சொன்னதுனால இந்த Gokulashtami யை மட்டும் நம்ம ரொம்ப ஸ்பெஷலாக கொண்டாடுறோம்.
ஒரு மனிதனுடைய பிறப்பிலிருந்து வளர்ற வரைக்குமே கிருஷ்ணரோட கதைகளும் மனிதனுடைய கதைகளுமே வந்து ஓரளவுக்கு மேட்ச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நான் வியந்த ஒரு கிருஷ்ண லீலை கதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான கதை சொல்லியிருக்கீங்க. ஸோ பார்க்குற நேயர்கள் வந்து இதை இன்னுமே ரசித்து பார்த்துருப்பாங்க. இன்னும் நிறைய கதைகள் வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுவாங்க. அடுத்தடுத்த பதிவுகள் வந்து நம்ம ஒன்று ஒன்றா ஒரு ஒரு கதைகளாக பார்ப்போம். இவ்வளோ நேரம் வந்து எங்களுக்காக நேரம் ஒதுக்கி நீங்கள் விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. யமுனா நதிக்கரையில் எப்போதும் கள்வர் பயம், கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே, கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே, மாடு மேய்க்கும் கண்ணானி போக வேண்டாம் சொன்னேன், மாடு மேய்க்கும் கண்ணானி போக வேண்டாம் சொன்னேன்.